அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 14 2009 காலை 10 மணி.
அனைத்துமே கூறப்பட்டுவிட்டன, அல்லது அது அவ்வாறு தோன்றுகிறது. இருந்தபோதிலும் இந்த மட்டத்தில் அன்பு என்பதற்கு ஒரு எல்லையே இல்லை. இதயங்களின் பசியை தணிக்கும் வேளையில் திகட்டும் நிலையை உருவாக்காமல் தாராளமாக சுதந்திரமாக அது வெளிப்படுத்தப்படுகிறது. இத்தகைய தீச்சுடரை மற்றும் நேசிப்பதில் தீவிர ஆர்வத்தை தங்களுள் கொண்டிருப்பவர்கள் மகிழ்ச்சியானவர்கள். அது இவ்வுலகில் ஒருவர் பெற்றுள்ள விலைமதிப்பற்ற பொக்கிஷமாகும். மேலும் ஒருவர் பெரும்பாலும் சார்ந்துள்ள போலியான மதிப்புகள் அனைத்திற்கும் அது அப்பாற்பட்டதாகும். எனவே உங்கள் இதயங்கள் இந்த அன்பின் பாதையில் பயணிக்கும் வேளையில் அவற்றை அடக்கி வைக்காதீர்கள். தகைமை வாய்ந்த ஒரே பாதை இதுவாகும். இது லௌகீக விஷயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒன்றாகும். இந்த அரிய சக்தி உங்களை ஆட்கொள்கிறது. எனவே நீங்கள் அதை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டு ஒரு விலைமதிப்பற்ற புதையலைப் போன்று உங்களுக்குள் அதனை சுமந்து செல்ல வேண்டும். இறுதி பரம்பொருளுக்கான இந்த தேடலில் நீங்கள் அனைவரும் ஆசிகளையும் வலிமையையும் பெறுவீர்களாக. பாபுஜி.